Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சப்தமி திதி மாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரம் பகல் பத்து மணி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சௌபாகியம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது பகல் பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மாலை மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஏழு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி வரையிலும் நீடித்திருக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம் பகல் பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்துவிட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார், ஹோரையினுடைய பலன்களை சொல்லுங்கள், எந்த எந்த ஹோரையிலே என்னென்ன விஷயத்தை செய்ய வேண்டும், இது பற்றி நிறைய குழப்பம் என்பது இருக்கிறது. உதாரணத்திற்கு ஒரு குரு ஹோரைங்கிறது நீங்க நல்ல ஹோரைன்னு சொல்றீங்களே, வியாழக்கிழமையில காலையில ஆறு டு ஏழு தான் குரு ஹோரைங்கிறது வர்றது. ஆனா அந்த நேரத்துல ஆறு ஏழு யமகண்டம்னு சொல்லியிருக்காளே, அதுல போய் எப்படி சார் நாங்க வேலையை செய்யறது அப்படிங்கிற அந்த சந்தேகத்தினையும் கேட்டிருக்கிறார். முதல்ல இந்த ஹோரை அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி நம்ம பார்த்துட்டு தான் வரோம். இந்த ஹோரை என்றால் ஒரு மணி நேர கால அளவு. இந்த ஹோரை என்கின்ற வார்த்தை தான் அன் அவர் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, ஆங்கிலத்திலே இப்படி திரிந்து வந்திருக்கிறதுங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரியாக ஒரு மணி நேரம், அதாவது சூரிய உதயத்திலிருந்து கணக்குன்னு வச்சுக்கணும். இன்றைய தேதியில எத்தனை மணிக்கு சூரிய உதயம்ங்கிறது ஆகிறதோ அதிலிருந்து முதல் ஒரு மணி நேரம், இன்னைக்கு என்ன கிழமைன்னு பாருங்களேன், இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு சொன்னா அந்த முதல் ஒரு மணி நேரமானது சுக்கிர ஹோரையாக இருக்கும். இப்படித்தான் கால்குலேட் பண்ணிட்டே வரணும். சரி, இது போக என்ன என்ன ஹோரையில என்னென்ன வேலையை செய்யலாம்னு சொன்னா, முதல்ல இந்த சூரியன்லேருந்து எடுத்துப்போமே. சூரிய ஹோரை அப்படின்னு வரும்பொழுது சூரியன்கிறது ஒரு ராஜ கிரகம் என்பதனால் இந்த தலைமை பொறுப்பில இருந்து கொண்டு இந்த கமாண்ட்ஸ் அப்படின்னு சொல்றா இல்லையா, இந்த ஆர்டர் போடுறது, இந்த வேலைகள் அத்தனையுமே செய்யலாம். பொதுமக்கள் அப்படின்னு வரும்பொழுது அரசாங்கத்தின் மூலமாக ஒரு உதவியினை பெற வேண்டும் என்று சொன்னால் அதனை சூரிய ஹோரையிலே தாராளமாக செய்யலாம். அடுத்தபடியாக சந்திர ஹோரை என்று வரும் பொழுது எதுவும் வளர்பிறை நாட்களாக இருந்தால் அது நல்ல ஹோரையாக பார்க்கப்படுகிறது. வளர்பிறை சந்திர ஹோரை அப்படின்னு வரும் பொழுது, அதாவது வளர்பிறை நாட்களிலே வரக்கூடிய அந்த சந்திர ஹோரைக்கு நல்ல பலன் என்பது உண்டு. அந்த நேரத்திலே ஒரு பெண் பார்க்க செல்வது அல்லது ஒரு மருந்துண்ணுதல் அப்படின்னு சொல்றா இல்லையா, ஏன்னா ஓஷதீனாம் அதிபதி சோமாய நமகான்னு சொல்றா. இந்த சந்திரனுக்கும் மருந்து என்பதற்கும் நிறைய தொடர்பு என்பது உண்டு. அதே மாதிரி முத முதல்ல குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறா அப்படிங்கிற ஒரு விஷயமாகட்டும், அல்லது நம்ம புதுசா ஏதோ ஒரு, நான் அந்த பெண்களுக்காக சொல்றேன், ஏதோ ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்றா அப்படின்னு சொன்னா கூட புதுசா ஒரு டிஷ்ஷு வந்து சமைக்கணும்னு ட்ரை பண்றான்னு வரும்பொழுது அதனை தாராளமாக நீங்கள் சந்திர ஹோரையிலே செய்யலாம். சௌமியமான செயல்களை, அன்பு பாசம் கருணை நிறைந்த செயல்களை செய்வதற்கு இந்த சந்திர ஹோரையானது ஒரு ஏற்ற நேரமாகவே பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே தேய்பிறை சந்திரன் என்று வரும் பொழுது அந்த நாளிலே, அந்த தேய்பிறை நாட்களிலே சந்திரஹோரை நேரத்திலே மருந்துண்ணுதல் என்பதை துவக்க கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஜென்ரலா நம்ம ஒரு மருந்து சாப்பிட்டுட்டு வரோம்னு சொன்னா அதை டெய்லி சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த நேரத்துல சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மெடிசனை சாப்பிட போறேன்னு சொன்னா அதுவும் தேய்பிறை நாளாக இருந்தால் சந்திர ஹோரைங்கிற அந்த ஒரு மணி நேரத்தை தவிர்த்து அடுத்த ஹோரையிலே சாப்பிட்டு கொள்ள வேண்டியது. அடுத்த ஹோரைங்கிற சனி ஹோரையா வருமே சொன்னா சனி ஹோரையிலும் தாராளமாக நீங்கள் மருந்தினை சாப்பிடலாம். அதிலே எந்த விதமான தவறும் இல்லை. ஏன்னு சொன்னா சனியத்தை ஆயுஷ்காரக்கன்னு சொல்லுவார். இப்படி அடுத்தபடியாக ஒரு செவ்வாய் ஹோரை அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த செவ்வாய் என்பவர் ஒரு பாதுகாப்பு துறையைச் சேர்ந்தவர், ஒரு வீரம் நிறைந்தவர் அப்படின்னு வரும்பொழுது இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட பணிகளை துவக்குவதற்கு செவ்வாய் ஹோரை என்பது உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி பூமிகாரக்கன்னு சொல்றார். நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு விவகாரங்களை கையாளும் பொழுதும் ஒரு நிலத்தை வாங்கணும்னு நினைக்கிறோம்னு சொன்னா அந்த நிலத்தை சென்று பார்வையிடுவதற்கும் அந்த மண்ணை பற்றி எடுத்து பார்த்து பரிசோதனை செய்வதற்கும் இந்த செவ்வாய் ஹோரை என்பது பயன்படும். காவல்துறையிலே பணியாற்ற வேண்டும் என்று விருப்பம் இருப்பவர்கள் அதற்கான விண்ணப்பத்தினை ஒரு அப்ளிகேஷன் போடும்போது ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல போய் ஜாயின் பண்ண போறேன், இல்லை அக்னிவீர் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு மிலிட்டரியில போய் ஜாயின் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி வர்றவா எல்லாருமே இந்த செவ்வாய் ஹோரையிலே அப்ளிகேஷனை தாராளமாக போடலாம். அடுத்தபடியாக புதன் ஹோரை என்று வரும் பொழுது முக்கியமா புதனை வித்யாகாரக்கன்னு சொல்றான். கல்வி கற்றல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இது போக குறிப்பா தெரியாத விஷயம் சொன்னா இந்த டாக்குமெண்டேஷன் சொல்றா இல்லையா, ஒரு பத்திரப்பதிவு செய்வதற்கு இந்த புதன் ஹோரை என்பது மிகவும் ஏற்றது. இது போக அந்த பத்திர பதிவுத்துறை சார்ந்த விஷயங்கள், ஒரு ஈசி வாங்கணும், ஒரு பட்டா வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு தெரியுமா? ஏதோ ஒரு விஷயத்தை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும், அதனை ஆவணப்படுத்த வேண்டும் என்று வரும் பொழுது அதற்கு புதன் ஹோரை என்பது ஒரு ஏற்ற ஹோரையாக இருக்கும். அடுத்தபடியாக குரு ஹோரை என்று வரும் பொழுது ஒரு ஆசிரியரை சென்று சந்திப்பதற்கும், இது போக சுப நிகழ்ச்சிகளை பற்றி பேசுவதற்கும், திருமணம் முதலான அந்த சடங்குகளை பற்றி பேசுவதற்கும், இது அத்தனைக்குமே குரு ஹோரைங்கிறது ஒரு நல்ல ஹோரை தான். அதே மாதிரி சுக்கிர ஹோரை என்று வரும் பொழுது செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டில் புதுசாக ஏதோ ஒரு நகையை வாங்கிட்டு வரோம்னு சொன்னால் அதை சுக்கிர ஹோரையில செய்யலாம். மங்களகரமான விஷயங்கள் அத்தனைக்குமே சுக்கிர ஹோரை என்பது ஏற்றதுதான். குறிப்பாக பால் காய்ச்ச போகிறோம், ஒரு வீட்டில் குடுத்தனம் போகிறோம், ஒரு பால் காய்ச்ச போகிறோம், ஒரு வாகனத்தை எடுத்துக்கொண்டு வர போகிறோம். ஏன்னா வண்டி வாகனங்களுக்கு அதிபதியும் சுக்கிரன் தான்ங்கிறத புரிஞ்சுக்கணும். புதுசாக ஒரு கார் வாங்கிட்டு வரோம்னு சொன்னால் அதனை தாராளமாக நீங்கள் சுக்கிர ஹோரையிலே வாங்கி கொண்டு வரலாம் என்பதற்காக நினைவூட்டுகிறேன். அதே மாதிரி சனி ஹோரையில கூட நிறைய விஷயங்களை பண்ணலாம். ஸ்திரமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், ஒரு பாகப்பிரிவினைன்னு வருது, ஒரு சொத்தை பிரித்து ஒரு பத்திரம் எழுதுறோம்னு சொன்னா அதனை நீங்கள் தாராளமாக சனி ஹோரையிலே செய்யலாம். அதனால எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். இப்படி அந்த கிரகங்களினுடைய தன்மைக்கு ஏற்றவாறு எல்லா ஹோரைகளுமே நல்ல ஹோரைகள் தான். இதுல வந்து அந்தந்த நேரத்துல எதை எதை செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுண்டு செஞ்சாலே போதுமானது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.